3.5 சென்ட் 4.5 லட்ச ரூபா மட்டுங்க. கிரைய செலவு ஃப்ரீங்க. அது போக 1.25 பவுன் வெள்ளி நாணயம் கிஃப்டாக கொடுத்துட்றோமுங்க. சென்னிமலை டவுனில் இருந்துங்க அரச்சலூர் போகிற ரோட்டில் முருங்கத்தொழுவில் இந்த சைட் அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் 3.5 சென்ட் அளவுள்ள இந்த சைட்டு மொத்த விலையே 4.5 லட்ச ரூபா தானுங்க. சைட்டு வந்து வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. சைட்டுக்கு வந்து 23 அடி தடம் வடக்கு பார்க்குங்க. அதே மாதிரி தெம்பக்கு பின்னால் 10 அடி தடம் இருக்குதுங்க. சைட்டை பொறுத்த அளவுக்கு முன்னாலேயும் 23 அடி தடம், பின்னாலேயும் ஒரு 10 அடி தடம் இருக்குங்க. எல்லா சைட்டுமே வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு எத்தனை சைட்டு வேணாலும் எடுத்துக்கலாங்க. எத்தனை எடுத்தீங்கனாலும் 3.5 சென்ட் வந்துங்க 4.5 லட்ச ரூபா. இதில் வந்து கிரைய செலவு நம்ம எவ்வளோ வந்தாலும் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்றோம். அது போக 1.25 பவுன் உங்கள் குடும்பத்தாரின் புகைப்படம் போட்ட வெள்ளி நாணயமும் கிஃப்டாக கொடுத்துட்றோமுங்க. வடக்கு பார்த்து 5 சைட்டு வரிசையாக இருக்குங்க. உங்களுக்கு எத்தனை சைட்டு வேணாலும் வச்சுக்கலாமாங்க. மிடில் கிளாஸ் கன்சிடர் பண்ணுங்கள். இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ரேட் கம்மியாக கொடுக்குறோம். இந்த கம்மியான விலையிலையாவது வாங்கி நாளைக்கு வீடு கட்டிக்குங்க. இதையும் விட்டிங்கன்னா வாய்ப்பு கண்டிப்பாக வராதுங்க சென்னிமலையில்.